எங்க பொண்ணு உங்க வீட்டுலதான் இனிமேல் மருமகளா இருப்பான்னு நீங்க உறுதியா சொன்னீங்க. உங்க பையனே இப்ப இல்லைங்கிறப்போ என் பொண்ணு அங்க இருந்தா அவ வாழ்க்கைய எப்படிமா வாழ முடியும்? நீங்க சிவகாமி அம்மா கிட்ட பேசுறது நியாயம் இல்லம்மா. சம்மந்தி அம்மா, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், வாங்க வீட்டுக்கு போலாம். உங்க கூடயும் உங்க பொண்டாட்டி கூடயும் பேசுறதுக்காக நான் வரல. எங்க ஊர்க்காரங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். பஞ்சாயத்துன்னு வந்துட்டா எல்லாரும் ஒண்ணுதான். நான் எங்க பொண்ணே இங்க வந்து நிக்கலனா எப்படி? எங்க பொண்ணை அழைச்சிட்டு வர சொல்லுங்கய்யா, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம். அவ இங்க இல்லாம பஞ்சாயத்துல என்ன பேசினாலும் சரியா வராது. ஐயா, நீங்க அந்த பொண்ணை வர சொல்லுங்க, அவ இல்லாம பஞ்சாயத்து பேசுறது சரியா வராது. அம்மாடி துளசி, பஞ்சாயத்துல உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி தகவல் வந்திருக்குமா? அங்க உன் அம்மா அப்பா கதறி கதறி அழுறாங்களாம், பார்க்கவே கஷ்டமா இருக்கான். இருக்காத பின்ன, பெத்த பொண்ணை இப்படி ஒரு நிலைமையில பாக்குறது கஷ்டம் தானே. அதுவும் பெத்தவங்க கூட அனுப்ப முடியாதுன்னு நாச்சியாருக்காவே சொல்லியிருக்காங்களே. நீ உங்க அப்பா அம்மா கூட இருக்கிறது தான் நல்லது. பெத்தவங்க மனசை சங்கடப்படுத்திட்டு நீங்க இருக்க முடியுமாமா? அப்படியே நம்ம இருந்தாலும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. நீ எதுக்காக நாச்சியாருக்காக இவ்வளவு யோசிக்கிற? நீ இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் சோகமா இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா உன்னை பெத்தவங்களால அப்படி இருக்க முடியுமா சொல்லு? முடியாதுல்ல. நாச்சியாரணி உன்னை அவங்களோட மக மாதிரி பாத்துப்பேன்னு சொல்றாங்க. ஆனா உன்னை பெத்தவங்கள மாதிரி வருமா? அதனால நீ உன்னை பெத்தவங்களோட இருக்கிறதா உனக்கும் பாதுகாப்பு, உங்க அம்மா அப்பாவோட உசுருக்கும் பாதுகாப்பு. நாச்சியார் அக்காவை பாத்துக்கிறதுக்கு நாங்க அத்தனை பேரும் இருக்கோம். உனக்கு அந்த கவலையே வேண்டாம். நீ மனசாட்சி படி யோசிச்சேன்னு வையேன், நியாயப்படி உன்னை பெத்தவங்க பக்கத்துல தான் இருக்கணும். எங்க துளசி வந்துட்டா பாருங்க, இப்படியே அவ அவங்க அம்மா அப்பாவோட போயிட்டா ரொம்ப நிம்மதியா இருக்கும். துளசி இங்க வாமா, வந்து அத்தை பக்கத்துல நில்லு. என்ன துளசி பாக்குற? பாரு, நம்ம ஊர் ஆளுங்க எல்லாருமே உனக்காக வந்திருக்கோம். தர்மலிங்கம், உங்க பிராத சொல்லுங்க. ஐயா, எங்க பொண்ண நாச்சியார் அம்மா பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் கல்யாணம் தனிக்கே அந்த பையன் எதிர்பாராத விதத்துல இறந்து போனதும் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தான். நாச்சியார் அம்மா அவங்க பையனுக்கு என் பொண்ணை நல்லபடியா பாத்துப்பேன்னு வாக்கு கொடுத்திருந்தாங்க. அதையே காரணமா சொல்லி எங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க ஐயா. இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா பிள்ளைய பெத்தவங்க கிட்ட அனுப்புறதானங்க நியாயம். நீங்க தான் நாச்சியாரம்மா கிட்ட எடுத்து சொல்லி எங்க பொண்ணை எங்க கூட அனுப்பி வைக்கணும் ஐயா. அம்மா, நீங்க என்ன சொல்றீங்க? என் வீட்டுல வாழ வந்த பொண்ணு அவ, என் மருமக எனக்கு மக மாதிரி. இனிமே அவ எங்க வீட்டு பொண்ணு பொண்ணு அவளை நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன். ஐயா கேட்டீங்களா ஐயா? இப்படிதான் நாச்சியாரம்மா சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப பாரு, என் அம்மா அப்பா ரெண்டு பேருமே என் மேல உசிரியே வச்சிருக்காங்க. நான் ஒன்னும் துளசியோட அம்மா அப்பாவை குடும்பக்காரங்கன்னு சொல்லலையே, அவங்க எப்படி பாத்துப்பாங்களோ அதே மாதிரிதான் நானும் பாத்துப்பேன்னு சொல்றேன். அவங்க பெத்து வளர்த்து ஆளாக்கின ஒரு பொண்ணை உங்ககிட்ட கொடுக்கணும்னு அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? நீங்க தான் துளசியை உங்க மகளா பாக்குறீங்களா? அப்போ நீங்களே அவளுக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? நீங்க தெளிவா சொல்லுங்க நாச்சியரம்மா, அதுக்கேற்ற மாதிரி தானே நாங்க முடிவெடுக்க முடியும். துளசி, இதுல உன் முடிவு என்னன்னு சொல்லுமா. நீ உங்க அம்மா அப்பாவோட போறியா இல்ல நாச்சியரம்மாவோட இருக்கியா? துளசி, உன் விருப்பமா, அத்தையை விட்டு போறதா இருந்தா நீ போ.